என்னது தெரியற தெரியற. முன்னே வந்து நின்றேனே, முன்மூளை நான் தானே. புத்தி கூர்மை தருவேனே, நினைவாற்றல் என்னாலே. முன்மூளை புத்தி கூர்மை நினைவாற்றல். பின்னே வந்து நின்றேனே, பின்மூளை நான் தானே. முக்கிய முடிச்சு நான் தானே. இதய துடிப்பு என்னாலே. பின்மூளை முக்கிய முடிச்சு இதய துடிப்பு. நடுவில் வந்து நின்றேனே, நடுமூளை நான் தானே. தசைகளின் இயக்கம் என்னாலே. சமநிலையை தருவேனே. நடுமூளை தசைகளின் இயக்கம் சமநிலை. நானும் வந்து நின்றேனே, தண்டுவடம் நான் தானே. கூழாய் போன்று இருப்பேனே. செய்திகள் சொல்வது என்னாலே. தண்டுவடம் செய்திகள் சொல்வது. Okay, say bye.